உண்டான வேலைகளை பட்டியலின அனைத்து சாதி ஏழை எளிய தொழிலாளருக்கு எதிரானது, குறிப்பாக பெண் தொழிலாளருக்கு எதிரானது. 19/1/2021 தேதி கடிதத்தின்படி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் NULM தொழிலாளர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை அளித்திருந்தார். ஆனால் தற்போது அமைச்சர் நேரு அவர்கள், உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்கள் நாங்கள் யாரையுமே பணிநிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி அளிக்கவில்லை என்று சட்டமன்றத்திலே பொய்யாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கொடுத்த கடிதத்திற்கு தற்போது மாற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அர்பேசர் ஸ்பெயின் கம்பெனிக்காக, ஆந்திரா கம்பெனிக்காக, வேறு வேறு கம்பெனி லாபம் சம்பாதிப்பதற்காக ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையிலே விளையாட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தனியார் மயத்துக்கு விட வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இடது தொழிற்சங்க மையம் LTUC இதை ஒருபோதும் அனுமதிக்காது. சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள், பட்டியலின மக்கள், அனைத்து சாதி ஏழை எளிய பெண்கள் இதை நாங்கள் முறியடிப்பார்கள் என்று இடது தொழிற்சங்க மையம் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இங்கு தனியார் மயப்படுத்துவதற்கு இங்கே இருக்கக்கூடிய கமிஷனர் குமரகுருபரன் அவர்கள் தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். துணை முதலமைச்சர் இது பின்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. துணை முதல்வர் அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக நான் தொடர்ந்து செயல்படுவேன் என்று சொல்லக்கூடிய துணை முதல்வர் அவர்கள் சனாதனம் என்பது கீழே உள்ள மக்களை கீழே வைத்துக் கொண்டிருப்பது. அவரும் சனாதன நடவடிக்கை ஈடுபட்டிருந்தார் என்று சொன்னால் உழைப்போர் மிக்க இடது தொழிற்சங்க மையம் தொழிலாளர்கள் ஒருபோதும் விடமாட்டோம். ஆட்சி ஒரு வருடம் மட்டுமே மீதம் இருக்கிறது. நீங்கள் தனியார் மயத்தை நோக்கி அனுப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கும் தூய்மை பணியாளர்கள் தயாராக இருப்போம் என்று சொல்லி முதலமைச்சருடைய 19/1/2021 தேதிய கடிதப்படி அனைவரையும் பணிநிரந்தரப்படுத்த வேண்டும். இவர்களுக்கு சட்டப்படியான அரசு ஊழியருக்கு இணையான சம்பளம் வழங்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி நாங்கள் இங்கு போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக தொடர்ந்து சென்னை மாநகராட்சி இங்குள்ள கமிஷனர் செயல்பட்டார் நிச்சயமாக முதல்வர் வீட்டை நோக்கி செல்லக்கூடிய போராட்டத்தை அறிவிப்போம். கைதாகி தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது சம்பந்தமா அமைச்சரையோ அந்த சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரையோ தமிழக முதல்வரையோ சந்திக்க வாய்ப்பு இருக்கு.
சந்திக்க மாட்டேன்றாங்க. எத்தனை தடவை மனு கொடுத்துட்டோம். அவங்க எங்களோட ஸ்பெயின் கம்பெனி, அர்பேசர் போன்ற வேற வேற கம்பெனி பார்க்கத்தான் நேரம் இருக்கு. அர்பேசர், சுமித், ஆந்திரா கம்பெனி மத்த ஞாபகம் இருக்கு. சாதாரண தொழிலாளி தொழிற்சங்கத்தை பார்க்கறதுல நேரம் இல்ல. எலெக்ஷன் நோக்கி போறாங்க. இதுல எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடக்க போகுதுன்னு தெரியல. எங்களை பார்க்க அவங்க ரெடியா இல்ல, நாங்க ரெடியா இருக்கோம். நாங்க எப்ப வேணா சந்திக்க ரெடியா இருக்கோம். கோரிக்கை நிறைவேற்றுன்னு கேட்கிறோம். அவங்க சொன்ன வாக்குறுதி, அவங்க சொன்ன கடிதம் அவங்களுக்கு தெரியாதா? பணியந்திரப்படுத்தணும்னு அவர்கள் தான் முன்னின்று வந்து செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க. நாங்க செய்யறதுக்கு போராட்டம் நடத்துறோம். எதையும் சந்தித்து போராடுவதற்கு தயாரா இருக்கோம்.
ஓகேங்களா? அடுத்த கட்ட போராட்டம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை முதலமைச்சர் வீடு நோக்கி சென்று மனு கொடுக்கும் போராட்டத்தை நாங்கள் நடத்தவிருக்கிறோம்.